அன்பார்ந்த பக்தர்களே, வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று கோமாதாவுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்கப்பட்டது. அபிஷேகத்துக்கு ரெடியான பொருள்கள், பிரசாதம், மஞ்சள் பொடி அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தயிர் அபிஷேகம், எலுமிச்சம்பழ அபிஷேகம், நாட்டு சர்க்கரை அபிஷேகம், குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தீபாராதனையுடன் ராகுகால அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அம்பாளுக்கு போற்றி துதிப்பாடி
தாயே போற்றி, ஓம் நிறைய அன்னையே போற்றி, ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரச்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரச்ச ரச்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
தீபாராதனை. தீபாராதனை மற்றும் பஞ்ச தீபாராதனையும் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இப்பூஜையில் கலந்து கொள்ளும் அன்பர்கள் Sri Navasakthi அம்மன் ஆலயம், சாந்திநகர், தாராசுரம். இப்பூஜையின் சிறப்பு ராகு காலத்தில் அபிஷேகம் நடைபெற்று அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை போற்றி சிறப்பாக நடைபெறும்.